கருணை உள்ளம் கொண்ட கருங்கல்பாளையம் நண்பர்கள் ஈரோட்டில் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலச்சங்கம் மற்றும் கருங்கல்பாளையம் நண்பர்கள் ஆகியோர்கள் இணைந்து வருடா வருடம் பழனி பாத யாத்திரை செல்லும் முருகன் பக்தர்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். மேலும் மருத்துவ சிகிச்சைக்காக சிரமப்படுபவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இடைவிடாது செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோடு நஞ்சை ஊத்துக்குளியில் வசிக்கும் அர்ச்சனா என்ற பெண்ணிற்கு விபத்தின் காரணமாக மூளையில் இரத்தக்கட்டு ஏற்பட்டு ஈரோட்டில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை அறிந்த நண்பர்கள் ஒரே நாளில் ரூபாய் நாற்பதாயிரம் வசூல் செய்து வசூல் செய்த பணத்தை காசோலையாக வழங்கினார்கள். இந்த நலசங்கத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் இணைந்து இதுவரைக்கும் பதினைந்து நபர்களுக்கு மருத்துவ உதவித்தொகை வழங்கியுள்ளனர். மேலும் இவர்களுடைய நலச்சங்கத்தில் இணைந்து பணியாற்ற அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளனர்.
கீழே விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்டு விழுந்ததில் அவங்களுக்கு மூளையில் வந்து சரியான அடிங்கண்ணா. ஹெட் இன்ஜுரி ஆயிடுச்சு, பிரெயின் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால் ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி பிரெயின் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கண்ணா. அதனால் கொஞ்சம் அமௌண்ட் நிறைய செலவாகும். லாங் டைம் ரெக்கமெண்ட்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள குணப்படுத்துறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி இவங்ககிட்ட முருகப்பெருமான் அன்னதானம் இவங்ககிட்டயும் ஹெல்ப் கேட்டிருந்தோம். அவங்களால அவங்களால முடிஞ்சது கொஞ்சம் அமௌண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்க குணமாகி வரதுக்கு. முருகன் அருளால் கண்டிப்பாக அவங்க குணமாகி வருவாங்கன்னு நம்புகிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஈரோடு கருங்கல்பாளையம் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதான சமூக சேவை நடத்துங்கன்னு ஆரம்பித்து ஓராண்டு நிறைவு பெற்றது இன்னையோட. இது வரைக்கும் பதினஞ்சு பேருக்கு நாங்கள் மருத்துவ உதவி செய்திருக்கிறோம். நாலு லட்சம் வரலும் மருத்துவ உதவி செஞ்சுருக்கிறோம். இது எல்லாரும் வாரம் ஐம்பது நூறுன்னு போட்டு நாங்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சுட்டு வரோம். இது மாதிரி இன்னும் நிறைய பேர் மருத்துவ உதவி தேவைப்படுறவங்களுக்கு செய்யணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இந்த மாதிரி எங்களோட சேவை சங்கத்தில் இணைய விரும்புபவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதான குழு மற்றும் சமூக சேவை இணைந்து பல்வேறு மருத்துவ சிகிச்சை உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த திட்டம் நாங்கள் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர்த்துக்கு வந்து நாங்கள் வந்து நிதி கொடுத்துட்ருக்குறோம். இதோட வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா முடிக்கும் நாங்கள் வந்து நிதி கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோ பார்த்து எங்கள் டீமில் வந்து சேர்றவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க, அனைவரும் வந்து சேரலாம், பல பேர்த்துக்கு வந்து உதவலாம். நன்றி.
நாங்கள் முருகப்பெருமான் அன்னதான குழுவிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஆரம்பித்து இந்த சேவையை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்னையோடு நிறைவடையுது. இது வரைக்கும் நாங்கள் பதினஞ்சு பேர்த்துக்கு நிதி உதவி செஞ்சுருக்கோம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் நிதி உதவி செஞ்சுருக்கோம். நீங்களும் எங்கள் சேவையில் இணையணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு நம்பர் கான்டாக்ட் சொல்கிறோம். அதில் நீங்கள் எங்கள் சேவையில் இணைந்து நீங்களும், நாங்கள் வாரம் வந்து ஐம்பது நூறுன்னு போட்டுட்ருக்கோம். உங்களால் விருப்பப்பட்டதை கொடுக்கலாம். நீங்களும் சே சேர்ந்து இந்த நம்ம அனைவரும் இந்த சேவையை தொடரலாம்.
தலை போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதான குழு சார்பாக நாங்கள் பேசுகிறோம்.
அண்ணே.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆகி போச்சு. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் நாலு லட்ச ரூபா பக்கமாக செலவு பண்ணியிருக்கோம். அதாவது மெடிக்கலுக்கு, காலேஜுக்கு, இந்த மாதிரி படிப்பு முடியாதவங்களுக்கு, உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ரெண்டாவது வருஷம் அடி வச்சு அந்த நாலு லட்சத்தை நாங்கள் நாற்பது லட்சம் அளவுக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். மருத்துவ செலவு இல்லாதவங்களுக்கு நாங்கள் இப்போ ஹெல்ப் பண்ணுறோம் முடிஞ்ச அளவுக்கு. நீங்களும் எங்களோட வாங்க. வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு உதவி செய்யலாம். அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம பண்ணோம்னா பண்ணலாம்.